வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்றைக்கி பார்க்க போகிறது twenty second July post market report பார்த்துடலாம். Market ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இருந்துச்சு. Sensex உடைய எக்ஸ்பிரி ரொம்பவும் சைலண்ட்டாக க்ளோஸ் ஆகிடுச்சு. அதாவது இந்த ஜான் ஸ்ட்ரீட் அவங்கள பிடிக்கிறதுக்கு முன்னாடி Sensex உடைய எக்ஸ்பிரிலாம் எப்படி இருந்துச்சு, அப்படியே ஸ்விங்கு இங்கேருந்து எழுநூறு பாயிண்ட் ஏறும், அங்கேருந்து ஆயிரம் பாயிண்ட் இறங்கும், செம ஸ்விங்கில் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த ஸ்விங்லாம் எங்கே போச்சுன்னு தான் தெரியல. Market டை வந்து அடிச்சு போட்ட பாம்பு மாதிரி இருந்துச்சு எங்களே. ஓகே, இப்போ போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு, முக்கியமான event, news, multi year break out stock என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது Nasdaq வந்து point three eight percent record ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து டோ ஜோன்ஸ் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. S and P five hundred point one five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா, அதாவது S and P five hundred six thousand three hundred அப்படிங்கிற மைல் ஸ்டோனுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. மெயினாக வந்து மெட்டா, அமேசான் டாப் கான்ட்ரிபியூட் பண்ணிக்குது. ஆல்ஃபாபெட் எஸ் எஸ்டர்டே வந்து டூ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. நாளைக்கு வந்து ஆல்ஃபாபெட்டோடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வருது. ஸோ யூஎஸில் வந்துட்டு இருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எல்லாம் பெட்டராக தான் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா, அதனால தான் வந்து யூஎஸ் Market வந்து ஆல் டைம் ஹைலேயே வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. ஓகே, அதுக்கடுத்து வந்து ஏசியன் Market பார்த்தோம் அப்படின்னா ஜாப்பனீஸ் நிக்கி ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. Hang Seng index point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Shanghai index one percent nearly ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty இன்னைக்கு மார்னிங் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் க்ரீனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஓகே, Market நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஓப்பன் ஆனது என்னமோ ஐம்பது பாயிண்ட் க்ரீனில் தான் ஓப்பன் ஆச்சு, twenty five thousand one hundred fifty. அதுக்கப்புறமா வந்து ஐம்பது அறுபது பாயிண்ட் டவுனுக்கு வந்துச்சு, twenty five thousand thirty forty வரையும் வந்துச்சு. Again twenty five thousand one hundred. So ஒரு பெரிய ஒரு ஸ்விங் இல்லை நம்ம Market டில். Bank Nifty one hundred ninety five points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Sensex ஃபைனலாக வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது, அதாவது பதிமூணு பாயிண்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty தேர்ட்டி பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ்டியில் வந்து செட்டில் ஆகுது. நீங்கள் வந்து செக்டார் வைஸ் பார்க்கும்போது எல்லா செக்டாருமே டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Half percent to two percent வரைக்கும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Mid and small cap slightly டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா டாலர் இண்டெக்ஸ் நைன்டி எயிட் கீழே க்ளோஸ் ஆயிருக்குது, அதாவது நைன்டி செவன் பாயிண்ட் சிக்ஸில் க்ளோஸ் ஆயிருக்குது. Ten year yield four point ஃபோரில் இருக்குது. க்ரூடு வந்து சிக்ஸ்டி நைன் டாலர் பெர் பேரில் இருக்குது. Bitcoin one lakh seventeen thousand இருக்குது.
கோல்டு வந்து three thousand three hundred ninety dollar இருக்குது. ஓகேங்களா? ஓகே, எஃப்ஐஸ் டேட்டா வந்து அப்டேட் ஆயிடுச்சு. Three thousand five hundred forty eight க்ரோருக்கு வந்து எஃப்ஐஸ் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. Domestic five thousand two hundred thirty nine க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி வந்து எஃப்ஐஎஸ் உடைய டேட்டா. நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் சொல் சொல்லிக்கிற அளவுக்கு எந்த ஒரு நியூஸும் இல்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் ஜெர்மனி டேக்ஸ் வந்து நியர்லி ஒன் பர்சன்ட் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ இருக்கிற முக்கியமான ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக், அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிற டைமுக்கு வந்து ஃபெட் சேர்பர்சனுடைய ஸ்பீச் இருக்குது. இவர் எந்த மாதிரியான ஸ்பீச் கொடுக்க போகிறாருங்கிறத வாட்ச் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் கம்மிங் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு ஃபெட் ஈவெண்ட் இருக்குது. அதில் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Twenty five basis point as of now. But tariff Trump வந்து த்ரீ ஹண்ட்ரட் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுங்கிறாரு. ஃபெட் சேர்பர்சன் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் பதிலாக இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் சேர்த்து ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். பார்க்கலாம். எதாக இருந்தாலும் நமக்கு வந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு தான் அது என்னன்னு தெரிய போகுது. ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் பொறுத்தவரையும் வெனஸ்டே இன்ஃபோசிஸோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வருது. மோஸ்ட்லி அவங்க வந்து ஆஃப்டர் மார்க்கெட்டை வச்சு தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் doctor Reddy, Bajaj housing finance, Coforge, Tata consumer இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து multi year break out stock அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் இன்றைக்கி போட்டிருந்தேன், ஸ்ரீ சிமெண்ட். இந்த ஸ்ரீ சிமெண்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே என்னுடைய வீடியோவில் நான் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து டெலிகிராம் சேனலில் வந்து ஒரு கிராஃப் மட்டும் போட்டு என்ன ஸ்டாக் அப்படின்னு கொஷின் மார்க் போட்டுறீங்க, இதை பார்த்தா எங்களுக்கு வந்து ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதில் இன்னொருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, பெய்டு கிளைண்ட்டுங்களுக்கு கொடுக்குற கால்ஸ் நீங்கள் வந்து ஃப்ரீ கிளைண்ட்டுங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் எதுக்கு ஃபீஸை பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏன்னா பெய்டு கிளைண்ட்டுங்களுக்கு கொடுக்குற எல்லா அலர்ட்டும் நான் வந்து இதில் ஃப்ரீயில் கொடுக்குறதில்ல, சம் அலர்ட் மட்டும் தான் கொடுக்குறேன். எஸ்டர்டே கூட ரெண்டு ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் அது வந்து எஸ்டர்டே வீடியோவில் தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ தொழில் தர்மம் அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக வந்து கடைப்பிடிப்பேன். இன்றைக்கி வந்து போட்டிருக்கிறேன் அப்படின்னா என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹிண்ட்ஸ் கொடுக்கும்ல, என்னையும் மதித்து ஒருத்தர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்னால் ஏதாவது ஒரு யூஸ் இருக்கணும்ல. அதனால தான் வந்து சம்டைம்ஸ் ஏதாவது வந்து ஃப்ரீ சேனலில் free calls, open interest, news இதெல்லாமே வந்து நான் Share பண்ணுறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ லைவ் மார்க்கெட்டில் உங்களுக்கு வந்து அலர்ட் வேணும், OpenInterest வேணும், எப்படி Market டைரக்ஷன் அப்படிங்கலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய காம்போ பேக்கேஜில் ஜாயின் பண்ணிக்காங்க. இல்லை எனக்கு ஸ்விங்கு மட்டும் போதும், பிரேக் அவுட் மட்டும் போதும், OpenInterest அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, இது மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா swing and break out package இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ரீசனபிள் ரேட்டு தான். அந்த ரீசனபிள் ரேட்டுக்கு மேலே நீங்கள் வந்து கரெக்டாக ட்ரேட் பண்ணிங்கன்னா நல்லாவே வந்து ப்ராஃபிட் பண்ணலாம்.
சும்மா வத வதன்னெலாம் இது பண்ண மாட்டேன், ஜென்யூனாக தான் இருக்கும் எல்லாமே. எல்லாத்துக்குமே வந்து கம்ப்ளீட் ஃபாலோ அப் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்காங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா ஜாயின் பண்ணிக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு என்னுடைய பேக்கேஜ் எதையும் எடுத்துடாதீங்க. ஓகேங்களா? நான் கொடுக்குறதுல வந்து sixty five percent to seventy five percent தான் அக்யூரசி இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி என்னால் கொடுக்க முடியாது. ஓகேங்களா? அது வந்து ஓப்பனாக உங்கள்கிட்ட நான் Share பண்ணிக்கிறேன். ஓகே, ஸ்ரீ சிமெண்டோட technical, Nifty, bank Nifty, support and resistance, Nifty யோடைய OpenInterest என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பொறுத்தவரையும் இப்போ நாளைக்கு ரெசிஸ்டன்ஸ், அதாவது வெனஸ்டேவுடைய ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா twenty five thousand one hundred ஃபார்ட்டிலேருந்து twenty five thousand two hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. Twenty five thousand one hundred ஃபார்ட்டிக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா twenty five thousand two hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தேர்ட்டிக்கு கீழே சஸ்டைன் சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty four thousand nine hundred eighty nine hundred எயிட்டிக்கு கீழே சஸ்டைன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா twenty four thousand nine hundred தான் நெக்ஸ்ட் சப்போர்ட். ஸோ இதுக்குள்ளே தான் வந்து நாளைக்கு வந்து Market வந்து ட்ராவல் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஹையர் லெவலில் காசியஸாக இருக்குது. ஓகேங்களா? லோவர் லெவலில் twenty four thousand nine hundred break பண்ணிச்சு அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறது தான் twenty four thousand seven hundred. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது பேங்க் Nifty பாருங்கள், நான் எஸ்டர்டே நான் ட்ரா பண்ணியிருந்த லைனு இங்கே பாருங்கள், ஒரு இன்டு மார்க் போட்டு உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல வந்து காசியஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்துருக்கிற ஹை இங்கே தான் வந்துருக்குது. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பாருங்கள், fifty seven thousand two hundred வரையும் வந்துருக்குது. இங்கே வந்து காசியஸாக இருக்குன்னா இங்கேருந்து டவுன் ஆயிடுச்சு. சப்போர்ட்னு நான் லைனை ட்ரா பண்ணியிருக்கிறது இந்த இடம், இந்த இடத்துக்கு தான் வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதை வந்து டெலிட் பண்ணிடலாம். இப்போ நாளைக்கு அதாவது வெனஸ்டே பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் resistance. Fifty six thousand nine hundred ஃபிஃப்டிலேருந்து fifty seven thousand. ஒருவேளை ஃபிஃப்டி செவன் தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் வந்து இதே லெவல் தான் fifty seven thousand two hundred to three hundred இந்த லெவல் வந்துச்சு அப்படின்னா அகைன் நீங்கள் வந்து காசியஸாக தான் இருக்கணும். சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty six thousand six hundred. Fifty six thousand six ஹண்ட்ரடுக்கு கீழே இருந்தால் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா fifty six thousand three hundred வரையும் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பேங்க் Nifty. Nifty யோட OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஓவராலாக வந்து காலில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. அதாவது twenty five thousand one hundred call, twenty five thousand two hundred காலில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக்கில் பார்க்கும்போது அதில் தான் இருக்குது. ஓவராலாக வந்து பார்க்கும்போது காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. நியர்லி செவன்டீன் குரோருக்கு இருக்குது. புட்டு சைடு டுவெல் குரோருக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஹையர் லெவலில் காசியஸாக இருக்கணும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது ஆஸ் ஆஃப் now. இப்போ வந்து மல்டி இயர் பிரேக் அவுட் ஸ்டாக்னு ஒன்று சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ சிமெண்ட். இந்த ஸ்ரீ சிமெண்ட் வந்து நான் இது வந்து வீக்லி சார்ட்டுக்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். வீக்லி சார்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு ரீசெட் பண்ணிடலாம் சார்ட்டை. ஓகே, பாருங்கள், பிரேக் அவுட்டுங்கிறது இந்த லெவல் எப்போ வந்திருக்குது அப்படின்னா ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு வந்திருக்குது. அதாவது நாலு வருஷத்துக்கு முன்னாடி, சாரி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கிற ஹை தான் இந்த லெவல். இங்கே வந்த லெவல் இப்போ வந்திருக்குது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்திருக்குது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி டூ தௌசண்ட் வந்து பிரேக் பண்ணிருக்குது. So multi year break out. ஓகேங்களா? இந்த லெவலுக்கு மேலே இன்றைக்கி வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து ஃபர்தராக வந்து நல்ல ஒரு ரேலி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த ஸ்டாக் நம்ம வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எந்த லெவல் வந்து ஸ்விங்குக்கு ஸ்டாப் லாஸாக வைக்கணும் அப்படின்னா, அதாவது இந்த June month sorry June last week வந்திருக்கிற low thirty thousand seven hundred. ஓகேங்களா? தேர்ட்டி தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ஆயிரத்தி எழுநூறு பாயிண்ட் நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து ஹோல்டு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் ரெண்டாயிரம் பாயிண்ட் ரிவார்டு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் ஸ்விங்கு. ஸ்விங்குன்ட்டு நான் வந்து தலைகீழாவே தான் குதிப்பேன் அப்படின்ட்டு வாங்கி வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. நமக்கு எவ்வளோ ரீசனபிள் ப்ராஃபிட் வருதா எக்ஸிட் ஆகணும், ரீசனபிள் லாஸ் வருதா ஓகே இந்த லாஸுக்கு மேலே என்னால் பே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த லாஸில் எக்ஸிட் ஆயிடணும். இதுதான் வந்து ஸ்விங்கு. டெலிவரி வேறு, ஸ்விங்கு வேறு. டெலிவரிங்கிறது ஃபண்டமெண்டல் பேசிஸ், ஸ்விங்குங்கிறது டெக்னிக்கல் பேசிஸ். இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறது டெக்னிக்கல் பேசிஸ். ஓகேங்களா? ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகே, இதுதான் வந்து multi year break out stock Shree Cement. இது மாதிரி நிறைய பிரேக் அவுட் கால்ஸ்லாம் வந்து என்னோட பெய்டு பெய்டு சேனலில் கொடுத்துட்ருக்கேன். ஜாயின் பண்ணுறவங்க அதை ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.